வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் சிந்துஜா பெனட் சவுந்தரநாயகம். முதலில் உள்நாட்டு செய்திகள். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் விசேட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் வாஷிங்டனில் விசேட கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தலைநகர் வாஷிங்டனில் இன்று உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் மத்திய ஆண்டு மாநாடு ஆரம்பமாக உள்ளது. அதன்போது நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பயனுள்ள கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற விபத்துகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக வைத்தியர் ருஷான் பெல்லினா தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களில் பல்வேறு விபத்துகள் காரணமாக நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் வீதி விபத்துகள் காரணமாக முப்பத்தி ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருஷான் பெல்லினா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நேற்று முன்தினம் பட்டாசு விபத்துகள் எதுவும் பதிவாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற விபத்துகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக வைத்தியர் ருஷான் பெல்லென தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நாவாந்துறையில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலால் இரண்டு வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் இன்று அதிகாலை பன்னிரண்டு முப்பதுக்கு மூன்று மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இரண்டு வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. பட்டாசு ரக வாகனம் ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் இவ்வாறு தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற முருகல் காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் நடேந்திரன் காலமானார். யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் நடேந்திரன் நேற்றிரவு யாழ் போதனா வைத்தியசாலையில் காலமானார். நேற்று அதிகாலை திடீர் சுயநமுற்ற அவர் ஆம்புலன்ஸ் மூலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு அதிதீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார். அராலியை பூர்வீகமாக கொண்ட நடேந்திரன் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு தெரிவாகி தவிசாளரானார். தமிழர் விடுதலை கூட்டணியின் நீண்டகால உறுப்பினராக செயற்பட்ட நடேந்திரன் பின்னாட்களில் தமிழர் அரசு கட்சியின் உறுப்பினராகி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அண்மை காலமாக தமிழரசு கட்சிக்குள் நிலவி வரும் குழு குழுநிலை மோதல் போக்கு காரணமாக அரசியலிலிருந்து ஒதுங்குவதாக கூறிய நடேந்திரன் திருகோணமலையில் நடைபெற்ற கட்சியின் நிர்வாக தெரிவுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெப்பநிலை தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களில் வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெப்பநிலை மனித உடலால் உணரக்கூடிய அளவிற்கு அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இரண்டு மணிக்கு பின்னர் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, ஊவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை பெய்யக்கூடும் என இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நுவரேலியாவில் சுற்றுலா சென்ற நால்வர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். புத்தாண்டு தினத்தன்று சுற்றுலா சென்ற நால்வர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தமை நுவரேலியாவில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரம்போடை கொழும்பு பிரதான வீதியில் எல்பொடைக்கும் புசல்லாவைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று மாலை வேன் ஒன்று பாதையை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக கொத்மலை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் நால்வர் உயிரிழந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான வான் கொழும்பிலிருந்து நுவரேலியாவுக்கு பத்து பேருடன் சுற்றுலாவுக்கு வருகை தந்த பின் கொழும்பை நோக்கி பயணிக்கையில் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விபத்துக்குள்ளான வேனில் சிறு குழந்தைகளும் வயோதிபர்களும் இருந்தனர். இதேவேளை விபத்துக்குள்ளான வேனில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் பிரதேச மக்கள் போலீசார் ஈடுபட்டனர். அதிவேக நெடுஞ்சாலைகளின் போக்குவரத்து பத்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளின் போக்குவரத்து பத்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நேற்று முன்தினம் மாத்திரமே அதிவேக நெடுஞ்சாலைகளில் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டுள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் ஆர் டி ஹடபிட்டியா தெரிவித்துள்ளார். இதனூடாக நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த பத்தாம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் பதினைந்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிவேக நெடுஞ்சாலைகளை செலுத்துவதற்கு தகுந்த வாகனங்களை மாத்திரம் செலுத்துமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளியேறும் வாயில்களுக்கு அருகில் நிலவும் அதிக வாகன நெரிசலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தியாக தீபம் அன்னை பூபதியின் நினைவு ஊர்தி நேற்று கிளிநொச்சியை சென்றடைந்தது. தியாக தீபம் அன்னை பூபதியின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு நோக்கிய திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி நேற்று கிளிநொச்சியை சென்றடைந்தது. இதன்போது பரந்தூர் நகரம், டிப்போ சந்தை, வட்டக்கச்சி பொதுச்சந்தை போன்ற இடங்களில் மக்கள் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்தும் ஊர்தி கிளிநொச்சியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி செல்கின்றனர். நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்தி தனது பயணத்தை ஆரம்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நுவரேலியாவில் இடம்பெற்ற சித்திரை புத்தாண்டில் ஜனாதிபதி பங்கேற்றார். நுவரேலியா பீமிலிப அபியூத் இளைஞர் அமைப்பினால் நுவரேலியா மாவட்ட செயலகம் பிரதேச செயலகம் இணைந்து இன்று ஏற்பாடு செய்திருந்த சித்திரை புத்தாண்டு நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். பாரம்பரிய சம்பிரதாயங்களுக்கு அமைவாக இடம்பெற்ற நிகழ்வில் விளையாட்டு மற்றும் கலாச்சார அம்சங்கள் பலவும் உள்ளடங்கியிருந்தன. புத்தாண்டு நிகழ்வு நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில போட்டிகளை கண்டுகளித்த பின்னர் அங்கு இடம்பெற்ற சைக்கிள் ஓட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். சித்திரை புத்தாண்டு நிகழ்வை கண்டுகளிக்க வந்த பிரதேச மக்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடியதோடு அப்போது மக்கள் முன்வைத்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவதாக உறுதியளித்தார். அதற்கிடையே நாடளாவிய ரீதியில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளிலும் இம்முறை தமிழ் சிங்கள புத்தாண்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த வருடத்தை விடவும் இம்முறை அதிகளவில் சித்திரை புத்தாண்டு நிகழ்வுகள் ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமையும் சிறப்பம்சமாகும். நுவரேலியா மீபிலிலா சித்திரை புத்தாண்டு நிகழ்வில் சுற்றுலாக்கான விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹெரின் பெர்னாண்டோவும் பிரதேச அரசியல்வாதிகள் சிலரும் கலந்து கொண்டனர். பண்டிகை காலத்தில் நுகர்வோர் சட்டத்தை மீறிய எழுநூற்றி இருபத்தி ஆறு வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட உள்ளது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் சட்டத்தை மீறிய எழுநூற்றி இருபத்தி ஆறு வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. விலைப்பட்டியலின்றி விற்பனை செய்தமை உள்ளிட்ட தவறுகள் தொடர்பில் இவ்வாறு வழக்கு தொடரவுள்ளதாக அதிகார சபையின் விசேட விசாரணை பணிப்பாளர் சஞ்சய் ராஜசிங்கம் தெரிவித்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு வர்த்தக நிலையங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நயினாதீவு, புங்குடுதீவு, மண்டைத்தீவு, மணற்காடு, உடுத்துறை பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு பத்து மணியளவில் நயினாதீவு, புங்குடுதீவு, மண்டைதீவு, மணற்காடு, உடுத்துறை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுத்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சூரியனின் வடதிசை நோக்கிய தோற்ற இயக்கம் காரணமாக கடந்த ஐந்தாம் தேதியிலிருந்து நாளை வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னர் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஏழாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள திரைசேரி உண்டியல்கள் விற்கப்படவுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. ஏழாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் புதன்கிழமை ஏல விற்பனை மூலம் விற்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட மூவாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள், நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள், முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இரண்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் இவ்வாறு விற்பனை செய்யப்பட உள்ளன. தமிழ் தேசிய கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை வெற்றியளிக்கும் பட்சத்தில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பு செய்வதென்பது யாரோ ஒரு தரப்பை வெற்றி பெற செய்வதற்கான முயற்சியே என புளட் அமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர், அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகள், ஆகக்கூடிய கட்சிகள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை போட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு ஆரம்பத்திலேயே நாங்களும் எடுத்த ஒரு நிலைப்பாடு தான். இன்று வரை அதை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்த மட்டில் நாங்கள் கொள்கை ரீதியாக ஐந்து கட்சிகள் முதலே இருக்கின்ற கட்சிகள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தமிழரசு கட்சி முதலில் சேர வேண்டும். அதே போல் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய கட்சியும் இதிலே சேர்வது நல்லது. அதே போல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தமிழ் காங்கிரஸும் இதிலே இணைந்து கொண்டால் நல்லது. ஆனால் அவர்கள் நிச்சயமாக இணைவதற்கு தயாராக இல்லை. இதை ஒரு நாடகம் என்ற ரீதியிலே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் யாரையோ வெல்ல பண்ணுவதற்காக நாங்கள் எடுக்கின்ற முயற்சி என்று. பகிஷ்கரிப்பு என்பதும் யாரையோ வெல்ல பண்ணுகின்ற ஒரு முயற்சியாகவே நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் பகிஷ்கரிப்பதன் மூலம் யாரோ ஒருவருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவெடுத்து மற்ற கட்சிகளுடன் கதைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தரப்பாக விட்டிருக்கின்றோம். நாங்கள் அவர்களுடன் பேசி அவர்கள் அனைவரையும் சேர்த்து பேசுகின்ற முயற்சிகளை எடுக்கின்றோம். அது வெற்றியளிக்கின்ற போது நாங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளரை போடுவோம். இதுதான் இன்றைய நிலைமை. வேலன் சுவாமி அவர்களை விக்னேஸ்வரன் ஐயா கூறியிருக்கிறார். ஆனால் வேலன் சுவாமி அவர்களை போடுவதை பொறுத்த மட்டிலே அது ஒரு ஒரு மிக கஷ்டமான விஷயம். ஏனென்றால் அவர் ஒரு மத ரீதியாக இயங்குகின்றவர். ஆகவே தமிழர்கள் மத்தியிலே தனி ஒரு மதம் மாத்திரம் இருக்கவில்லை. ஆகவே அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிவிடும். ஆகவே நாங்கள் அதை அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தான் நினைக்கின்றேன்.
இந்தியா இலங்கை மீனவர்களின் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் மன்னராசா தெரிவித்துள்ளார்.
கச்சத்தீவுக்கு இந்தியா இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு எந்த தொடர்பும் இல்லை என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் மன்னராசா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாட்டு தேர்தல் களத்திலே தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் தெரிவின்ற கருத்து வடக்கு கடற்தொழில் தமிழ் மக்களை வேதனை அளிக்கின்ற, கவலை அளிக்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. பூகோள அரசியலை சிந்தித்தும் பூகோள அரசியல் என்ற ரீதியிலே இந்தியா தமிழ்நாட்டோடு வடக்கு கடற்றொழில் சமூகம் ஒற்றுமையா வாழ்வதற்கு விரும்புகிறது. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே தமிழ்நாட்டிலே நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்திலே தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கும் நிகழ்விலே தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்து என்பது கச்சை தீவை இலங்கைக்கு வழங்கியது பொங்கல் அல்லது தீபாவளிக்கு போனஸ் கொடுத்தது போன்று ஒரு செயல்பாடாக இருக்கின்றது என்று பல கருத்து தெரிவிக்கின்றது. அவருடைய அந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கச்சதீவு என்பது இலங்கை இறையாண்மைக்கு உட்பட்டது, அது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய வாழ்வியலோடு எங்களுடைய நாட்டுக்கு சொந்தமானது. அதனை பொங்கல் பண்டிகைக்கு போனஸ் கொடுத்தது போன்று கச்சதீவை விமர்சிப்பதும் எங்களுடைய வடக்கு கடற்றொழில் கடற்தொழில் மக்களை விமர்சி விமர்சிப்பதற்கு சமனாகத்தான் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். கச்சதீவு எங்களுடைய பகுதி, கச்சதீவுக்கும் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. வெறுமனவே உங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக இரு நாட்டு மீனவர் பிரச்சனையையும் திசை திருப்பாதீர்கள். உங்களை தமிழ்நாட்டை இந்தியாவை நம்பியிருக்கின்ற வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு மனதிலே வேதனைப்படுத்தாதீர்கள். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை என்றது தீர்க்கப்பட வேண்டும். தீர்க்கப்படுவதற்கு இலங்கையினுடைய மத்திய அரசாங்கம் வெளிவிவகார அமைச்சு ஊடாக இந்த பிரச்சனையை கையாள வேண்டும். எங்களுடைய பகுதியில் இருக்கிற கச்சதீவு எங்களுக்குத்தான் சொந்தம். ஆனால் எல்லை மீறி அத்து மீறி வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய கடலையும் அளிக்கின்ற இழுவமடியை தமிழ்நாட்டில் இருந்து மாற்றுவேன் என்று துணிவான வாக்குறுதியை கொடுத்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை செய்யுங்கள். எங்களை வச்சு எங்களை வேதனைப்படுத்திய தேர்தல் பிரச்சாரம் உங்களுக்கு வெற்றியும் அளிக்காது. எதிர்காலத்தில் அது இலங்கை இந்திய உறவிலேயோ வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தொப்புள் கொடிக்கும் ஒரு விரிசலை உருவாக்கக்கூடிய கருத்தை அண்ணன் அண்ணாமலை சொல்கின்றார் என்றதை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.